ரஷ்யா அவங்களுக்கு மட்டும் ஜீரோ சதவீதமாக வரி குறைப்பு, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு நேற்று Trump அவர்கள் ரஷ்ய அதிபர் pudhin அவருக்கு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கண்டிஷன் ஒன்னு அமெரிக்க அதிபர் trumpt pudhin அவருக்கு போட்டிருக்காரு. சோ இதை கேட்டுட்டு ரஷ்ய அதிபர் pudhin அமெரிக்க அதிபர் trumpt அவர் எதிர்பார்க்காத ஒரு பதில் கொடுத்திருக்காரு. சோ இந்த விஷயம் தான் தற்போது உலக அளவுல பயங்கரமா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. சோ அந்த வகையில நேற்று ரஷ்ய அதிபர் அதே போல அமெரிக்க அதிபர் இரண்டு பேருமே அமெரிக்க ராணுவ தளத்துல ஒரு முக்கியமான இடத்துல இரண்டு பேருமே நேரடியாக சந்திச்சிருந்தாங்க. முக்கியமா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமான ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அமெரிக்க அதிபர் trumpt அவருக்கு ரஷ்ய அதிபர் pudhin அவர் மேல கொஞ்சம் கோபம் கடுப்பு இருந்தாலும் சிவப்பு கம்பளம் விரிச்சு விமானங்கள் முழங்க ஒரு ஆரவாரமான மிகப்பெரிய வரவேற்பை ரஷ்ய அதிபர் pudhin அவருக்கு trumpt நேற்று கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்க கிட்டத்தட்ட இரண்டு பேருமே மூன்று மணி நேரம் பேசியிருக்காங்க அந்த ராணுவ தளத்திலேயே. ஏன்னா அமெரிக்கா நாட்டுக்குள்ளேயோ இல்ல எங்கேயாவது ஒரு ஸ்பெஷலான மிகப்பெரிய மாளிகையிலேயோ இரண்டு பேரும் சந்திச்சுக்கல. சாதாரண ஒரு சந்திப்பாக தான் அமெரிக்க அதிபர் அதே போல ரஷ்ய அதிபர் இரண்டு பேருமே சந்திச்சிருந்தாங்க. வெறும் மூணே மூணு மணி நேரம் மட்டும் நடந்த இந்த பேச்சு வார்த்தையில உலக அளவுல அமெரிக்கா எல்லா நாட்டுக்குமே பயங்கரமா வரிகளை போட்டு போட்டு தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு வளைஞ்சு கொடுத்து அவங்க சொல்றது எல்லாத்துக்குமே ஆமாம் போட்டுக்கிட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க நாடுகள் மட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து பத்து சதவீத வரி, ரொம்ப கம்மியான வரி அந்த நாடுகளுக்கு மட்டும் போட்டிருக்காங்க. அமெரிக்கா பேச்சை கேட்காத பெரிய நாடுகள் எல்லாருக்குமே முக்கியமா பிரேசில், கனடா, ரஷ்யா, சைனா, நம்ம இந்தியா, பிலிப்பைன் இப்படி அடுக்கடுக்காக பாத்தீங்கன்னா நிறைய நாடுகளை இந்த லிஸ்ட்ல நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அந்த அளவுக்கு உலக அளவுல அமெரிக்காவுக்கு ஆதரவா இல்லாத எல்லா நாட்டுக்குமே இருபத்தி அஞ்சு சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் அதிகப்படியான வரிகளை போட்டு அமெரிக்கா அவங்களுக்கு உள்ள வர்ற இறக்குமதி பண்ணக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே இப்படிப்பட்ட மோசமான வரி உலக அளவுல யாருமே இப்படி செஞ்சதில்லை. அப்படிப்பட்ட செயலை தொடர்ந்து பாத்தீங்கன்னா trumpt அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ரஷ்யா அதிபர் நேற்று அவரை சந்திச்சிருந்தப்ப அவருக்கு மட்டும் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் மாதிரி ஜீரோ பர்சன்ட்டுக்கு இல்லைன்னா ஒன்னு இரண்டு பர்சன்ட்டுக்கு வரியை குறைச்சி உங்களுக்காக மட்டும் அமெரிக்காவுக்கு உள்ள இறக்குமதி செய்யற பொருட்களுக்கு இரண்டு மூன்று இல்ல வரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்ய அதிபருக்காக பாத்தீங்கன்னா trumpt அவரு நேத்து புதிய ஆஃபர் ஒண்ணு ரஷ்ய அதிபர் அவருக்கு கொடுத்திருக்காரு. ஆனா அதுக்கு பதிலா அவர் டிமாண்ட் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு எதிராக சில விஷயங்களை செய்யும்படி trumpt பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் pudhin அவருக்கு சொல்லியிருக்காரு. சோ இதுல முக்கியமா கவனிச்சீங்கன்னா நம்ம இந்தியா ஒரு நாளைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட மில்லியன் கணக்குல ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. சோ அந்த கச்சா எண்ணெயில இந்தியா கேட்கக்கூடிய அளவுக்கு அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை இந்தியாவுக்கு தரக்கூடாது. அப்படியே நீங்க ஒருவேளை உங்க வணிகம் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் இந்தியா கேட்கக்கூடிய அளவுக்கு அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை நீங்க கண்டிப்பா இந்தியாவுக்கு தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் விலையையாவது கொஞ்சம் உயர்த்தி இந்தியாவுக்கு வீங்க.
நீங்க இந்தியாவுக்கு விலையை உயர்த்தி வித்தீங்கன்னா கண்டிப்பா அது இந்தியாவுல எதிரொலிக்கும். நீங்க இந்தியாவுக்கு விலை கம்மியா தர்றது, அதுவும் அவங்க எவ்வளவு கேட்கறாங்களோ அவ்வளவு கச்சா எண்ணெய்களை தர்றது, நிச்சயமா இந்தியா அவங்களுக்கு அவங்க நாடு வல்லரசாகிட்டே போகும். இதனால உலக அளவுல நம்ம யாருக்குமே பெருசா புரோஜனம் இல்லை, பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பிரெயினை வாஷ் பண்ற மாதிரி அமெரிக்க அதிபர் pudhin கிட்ட பாத்தீங்கன்னா trump அவர்கள் பேசினதா தகவல் வெளியாயிருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா trump அவர் வந்து ஒரு பிசினஸ் மேன், வியாபாரம் செய்யக்கூடிய மேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவருடைய பேச்சுவார்த்தையில இந்த மாதிரியான ஒரு முன்னுக்கு பின்ன முரணான தகவல்கள் கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். ஆனா ரஷ்ய அதிபர் pudhin பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ராஜா வம்சத்தை சேர்ந்தவர் அவர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு ராஜா வம்சத்தை சேர்ந்தவர் இந்த மாதிரி பிசினஸ் மேனை நிறைய பேரை பார்த்திருப்பாங்க. ஒரு ராஜாவுக்கு கீழே இந்த மாதிரியான பிசினஸ் மேன் நிறைய பேர் அவங்க நாட்டுக்குள்ள பார்த்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிசினஸ் டீலிங் தான் பாத்தீங்கன்னா trump நேத்து ரஷ்ய அதிபர் pudhin அவர்கிட்ட அவருக்கு எதிராக அவரை பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி, முக்கியமா நம்ம இந்தியாவுக்கு எதிராக செயல்படுங்க, இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை தர வேண்டாம், ஒருவேளை தந்தீங்கன்னா கூட விலை ஏத்தி கொடுங்க, ரொம்ப கம்மியான விலைக்கு ஆஃபர் பண்ற மாதிரி கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி trump இந்த அதிரடியான உத்தரவை பார்த்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் pudhin அவருக்கு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய ரஷ்ய பொருட்களுக்கு அதிகப்படியான, யாருக்குமே தர முடியாத அதிகப்படியான வரி குறைப்பு, ஒன்னு ரெண்டு பர்சன்ட் சில பொருட்களுக்கு, இன்னும் சில முக்கியமான பொருட்களுக்கு, அதாவது அதிகப்படியான தேவைப்படக்கூடிய பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் வரி குறைப்பை உங்களுக்கு தரேன். அதனால உடனடியா நீங்க இந்த விஷயத்தை அமல்படுத்துங்க. அதே போல நீங்க உக்ரைனுக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த சண்டையும் ஒரு சில நாட்களுக்காவது ஒத்தி வைங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கும் மேலாக ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனுக்கு எதிராக அவங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க உள்நாட்டு பாதுகாப்புக்காக விடாம கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கும் அதிகமான நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலுமே உலக அளவுல எல்லா நாட்டுக்குமே ரஷ்யா அவங்க இந்த மாதிரி உக்ரைன் கிட்ட போரிடுறது உலக அளவுல சில முக்கியமான நாடுகள்ல நிறைய பொருளாதார சிக்கலை ஏற்பட்டுட்டு இருக்கு. முக்கியமா அமெரிக்க டாலர்கள் அதிகப்படியா ஏறாம இருக்கிறதுக்கு, தங்கம் விலையும் கிடுகிடுன்னு இப்ப இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கும் அதிகமா உயர்றதுக்கு ரஷ்யா உக்ரைன் போரும் பாத்தீங்கன்னா ஒரு வகையில காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த போரை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படின்னு உலக அளவுல நிறைய நாடுகள் நினைக்கிறாங்க. ஆனா யாருமே முயற்சி எடுக்கல. ஆனா trump கண்டிப்பா இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்னு அவர் எவ்வளவோ போராடுறாரு. ஆனா ரஷ்யா கேட்கறதா இல்ல. சோ நீங்க உங்களை போரையும் பாத்தீங்கன்னா நிப்பாட்டுங்க, உங்களுக்கு தேவையான விஷயத்த நாங்க உக்ரைன் கிட்ட இருந்து செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தையும் நேத்து trump அவர்கள் நம்ம இந்தியாவுக்கிட்ட இருக்கிற அந்த நல்லுறவு வர்த்த வர்த்தகத்தை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு ஒரு பிசினஸ் மேன் மாதிரி, ஒரு நாட்டின் அதிபர் மாதிரி செயல்படல, ஒரு பிசினஸ் மேன் மாதிரி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரஷ்ய அதிபர் கிட்ட trump அவர்கள் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த இரண்டு விஷயத்தையுமே பேசியிருக்காங்க.
சோ இந்த இரண்டு விஷயத்தை Trump அவர்கள் பேசி முடிக்கிறப்ப ரஷ்ய அதிபர் பாத்தீங்கன்னா அவர் கொடுத்த பதில், அந்த பதில் தான் ஹைலைட்டான விஷயமே. உலக அளவுல ரஷ்ய அதிபர் அவர் கொடுத்த அந்த பதிலை தான் இப்ப எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரஷ்ய அதிபர் Trump அவர் சொன்ன எந்த ஒரு ஆஃபரையும் அவர் ஏத்துக்கல. அதாவது ரஷ்ய பொருட்கள் அமெரிக்காவுக்கு உள்ள ஜீரோ சதவீத வரி குறைப்போட நீங்க அலோ பண்ணா கூட எங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு உலக அளவுல நீங்க வாங்கலைன்னா நிறைய நாட்டுக்கிட்ட எங்களால வர்த்தகம் பண்ண முடியும், அதனால அமெரிக்காவுக்கு எங்களுடைய பொருட்களை அனுப்ப முடியல அப்படிங்கிறது எங்களுக்கு பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு நேரடியாக கட்டன் ரைட்டா pudhin பாத்தீங்கன்னா Trump அவருக்கு முகத்துக்கு நேரா அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. சோ அது மட்டும் இல்லாம இந்தியா கிட்ட உலக அளவுல இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய் நம்ம இந்தியா வாங்குறதே ரஷ்யா கிட்ட இருந்துதான். அதே போல அவங்களும் நம்ம இந்தியா கிட்ட தான் அதிகப்படியான கச்சா எண்ணெயை விற்கிறாங்க. இப்படி இருக்க அந்த வியாபாரத்தை பாதிக்கும் விதமா, ஏன்னா ரஷ்யா உக்ரைன் இவங்க இரண்டு பேருக்குமே போர் துவங்கின உடனே உலக நாடுகள் பல பேர் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய்களை வாங்க கொஞ்சம் தயக்கம் காட்டினாங்க. ஆனா நம்ம இந்தியா தான் எந்த ஒரு தயக்கம் காட்டாம நம்ம இந்தியாவுக்கு எது நல்லதோ அதை மட்டும் செய்யணும் அப்படின்னு ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை வாங்கினாங்க, தொடர்ந்து வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. சோ அந்த நல்லுறவு நாங்க கண்டிப்பா இந்தியா கிட்ட கெடுத்துக்க முடியாது. அமெரிக்கா இப்பதான் இந்தியாவுக்கு கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு நட்பு நாடு மாதிரி வந்துச்சு. ஆனா ரஷ்யா பல வருஷமா நம்ம இந்தியாவுக்கு நட்பு நாடு அப்படிங்கிற அந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்காங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் எப்பயுமே எந்த ஒரு சின்ன சண்டையோ முரண்பாடோ ஏற்பட்டதே இல்லை. அந்த நல்லுறவை அமெரிக்கா உங்களுக்காக நாங்க நிச்சயமா இந்தியா கிட்ட கெடுத்துக்க முடியாது. இந்தியா கிட்ட இருக்கிற நல்லுறவு எப்பயுமே இருக்கும். அமெரிக்காவுக்கு உள்ள எங்க பொருள் வித்தாலும் சரி விற்கலைனாலும் சரி, நீங்க வரி போட்டாலும் சரி போடலனாலும் சரி, இந்தியாவை எக்காரணத்தை கொண்டும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கட்டன் ரைட்டா நேற்று மூணு மணி நேரம் பேச்சு நடந்ததுல இந்தியாவையும் Modi அவர்களையும் கண்டிப்பா எப்பயுமே எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump அவர் மூஞ்சி அடிச்ச மாதிரி ரஷ்ய அதிபர் pudhin பாத்தீங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ளேயே போய் நடந்த அந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்கா அவங்க போட்ட எந்த ஒரு கண்டிஷனுக்குமே ஒத்துக்காம நாங்க இந்தியாவையும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு, அதே போல போரையும் தற்போது நிப்பாட்டுற மாதிரி இல்லை அப்படின்னு ரஷ்ய அதிபர் pudhin trump அவர் கேட்ட எந்த ஒரு கேள்விக்குமே அவங்க எதிர்பார்க்கிற மாதிரியான பதிலை கொடுக்காம அதிரடியான பதிலை கொடுத்துட்டு Trump அவருக்கு எதிராக பேசிட்டு pudhin அதுக்கப்புறமா நேத்து அங்க இருந்து புறப்பட்டிருக்காரு. சோ pudhin அவர் பேசின இந்த விஷயத்த உலகம் முழுக்க நிறைய பேர் உத்து பார்த்திருந்தாங்க. முக்கியமா pudhin அவர் அமெரிக்காவுக்கு எதிராக பேசினது தற்போது உலக அளவுல ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு வருது. சோ நம்ம இந்தியாவை விட்டு கொடுக்காம இருக்கிற ரஷ்யா அவங்களுடைய இந்த குணத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.